அனைவருக்கும் வணக்கம். தற்போது நடைபெற்ற tnpsc group 4 exam 12/7/2025 அன்று நடைபெற்ற அந்த எக்ஸாம் அந்த கொஷின் எப்படி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து tnpsc group 2 வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அந்த தேர்வில் கேள்வி எப்படி கேட்கப்படும் சொல்லிட்டு தேர்வர்கள் வந்து தேர்வு மையத்துக்கு கால் பண்ணி பேசுகிற ஆடியோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை நம்ம பார்க்கலாம்.
TNPSCங்களா?
வணக்கம், சொல்லுங்க மேடம்.
மேடம், group 2 Tamil இருக்குல்ல மேடம், அதுக்கு வந்து சோர்ஸ் வந்து எங்க இருந்து மேடம் படிக்கணும்?
ம். சிலபஸ்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை கொஞ்சம் நல்லா.
சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க மேடம், அது எனக்கு ஓகே மேடம். பட் இந்த குரூப் 4 கொஸ்டின்ல வந்து என்ன பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா, கல்வெட்டு, ஓலைச்சுவடி இதுல இருந்தெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க மேடம். அது மாதிரி எந்த இதுல இருந்து வரும், எந்த கல்வெட்டுல இருந்து வரும், எந்த ஓலைச்சுவடியில இருந்து வரும் அப்படிங்கிற மாதிரியும் இல்ல, அது இல்ல நாங்க வேற ஏதாவது புக்ல இருந்து கேட்போம்.
எந்த ஓலை சுவடி எந்த கல்வெட்டுன்னு நாங்க சொல்லிட்டோம்னா அப்புறம் பரீட்சை எதுக்கு மேடம் உங்களுக்கு?
அப்படி சொல்ல வரல மேடம், எந்த நூற்றாண்டுக்குள்ள படிக்கிறதாலும் சொல்லுங்க மேடம்.
இல்ல இல்ல, கல்வெட்டு ஓலை எல்லாத்தையும் நாங்களே சொல்லிட்டோம்னா நீங்க பரீட்சை எழுத வேண்டாம் மேடம்.
நீங்க இப்படி நீங்க 1953ல உள்ள புக்கெல்லாம் கேட்டீங்க அப்படின்னா நாங்க எப்படி மேடம் எழுதுவோம்? அப்போ ரெஃபரன்ஸ் புக்குன்னு போடுங்க மேடம்.
கவர்மெண்ட் வேலைக்கு வந்தா என்ன மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணணும்.
ஏன் மேடம் பள்ளி புத்தகம் மட்டும் போடுறீங்க? பள்ளி புத்தகம் மட்டும் ஏன் மேடம் போடுறீங்க?
கவர்மெண்ட் வேலை வேணும்னா
நீங்க வந்து ரெஃபரன்ஸ் புக்கு போடுங்க மேடம். ஓலைச்சுவடி இந்த மாதிரி.
சார் சொல்லுங்க.
மேடம், எனக்கு இந்த group 2 preliminary exam Tamil syllabus எப்படி படிக்கின்றது கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுவீங்களா மேடம்?
சிலபஸ் கொஞ்சம் நல்லா டீப்பா படிச்சுக்கோங்க சார். எதுவும் சொல்றதுக்கு இல்ல, சிலபஸ்ல இருந்து தான் கேட்பாங்க. எக்ஸ்ட்ரீம் லெவல்ல கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க.
அதான் மேம், அந்த எக்ஸ்ட்ரீம் லெவல்ன்றது தான் அந்த அதுக்கான பவுண்டரி நாங்கள் எது தெரிஞ்சு படிக்கணும் மேம். அந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் எதுன்னு தெரியலங்க மேம்.
அதெல்லாம் பவுண்டரி எல்லாம் சொல்லிட்டோம்னா அப்புறம் நாங்க எதுக்கு எக்ஸாம்லாம் உங்களுக்கு வைக்கிறது?
மேம், இப்போ நீங்கள்
எக்ஸாமே இல்லாம நீங்க இதுக்கு வேலை வாங்கிட்டு போயிடும்.
இல்லைங்க மேம், நீங்கள் குவாலிஃபிகேஷன் தாண்டி கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. அது எங்கேருந்து கேட்குறேன்னு தெரிஞ்சதுன்னா நாங்கள் கொஞ்சம் படிச்சுக்குவோம் மேம்.
சரி, இவ்வளோ நாள் இல்லைல்ல, ஏதோ ஒரு முறை கேட்டா இது பண்ண மாட்டீங்களா? இவ்வளோ நாள் இவ்வளோ டஃப்பாவோ இவ்வளோ இதுவா வந்துதா? இல்ல இல்ல.
இல்லைங்க மேம், இதே தொடருது.
ஒரு முறை.
இந்த உரையாடல் பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.